magaram,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சந்திர பகவான் உச்சத்தினால் சகல நன்மைகளையும் யோகங்களையும் அடைய காத்திருக்கக்கூடிய உழைக்க தயங்காத உழைப்பாளிகளான மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆனி மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை, அதாவது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி மகராசி என்பதே உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவானும், மூன்றாம் இடத்தில் ராகு பகவானும், நான்காம் இடத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானும், ஐந்தாம் இடத்தில் குரு பகவானும், ஆறாம் இடத்தில் சூரிய பகவானோடு சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். ஏழாம் இடத்திலே புத பகவானும், பாக்கியஸ்தானத்திலே கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு சப்தமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு நான்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். மகராசி என்பதிலே பொதுவாக சந்திராசமமோ வேதியோ இல்லாதிருந்தால் அந்த வாரம் சிறந்த வாரமாக அமையும். அந்த கணக்குப்படி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் சந்திராசமம் உங்களுக்கு கிடையாது. ஆனால் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வேதை தினமாக அமைகிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் நல்ல பலன்கள் கிடைக்குமா என்று பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை நவமி திதி மதியம் ஒன்றரை மணி வரை. அன்று அசுபதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து திங்கட்கிழமை ஆங்கில மாத பிறப்பு ஜூலை மாதம் பிறக்கிறது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறையில் வரக்கூடிய தசமி திதி பகல் பதினொன்றரை மணி வரை. அதன் பின்பு ஏகாதசி திதி வருகிறது. அன்று முழுவதும் பரணி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி காலை ஒன்பது மணி வரை ஏகாதசி திதி. அதன் பின்பு துவாதசி திதி வருகிறது. அன்று முழுவதும் கார்த்திகை நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக புதன்கிழமை அன்னைக்கு மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திதி தேய்பிறை திரியோதசி திதி ரோஹிணி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நாள். அன்று சுப முகூர்த்த நாள். அந்த திரியோதசி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய அந்த சுப முகூர்த்த நாள் புதன்கிழமை அன்னைக்கு அருமையான நாள். இந்த வாரத்தில் ஆனி மாதத்தில் சுபமுகூர்த்த நாளாக அந்த நாள் தான் வருகிறது. அதை விட சிறப்பு அன்று வந்து பிரதோஷம். அடுத்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை சதுர்த்தசி திதி மிருகசீரிட நட்சத்திரம் மரண யோகம் கூடிய நாள். அன்றைய தினம் மாத சிவராத்திரியாக வருகிறது.
அடுத்து வெள்ளிக்கிழமை ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பூரண அமாவாசை திதி, திருவாதிரை நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாள். அதுக்கு அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்னைக்கு வளர்பிறை பிரதமை திதியும் புனர்பூச நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் வருகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். மகர ராசி அன்பர்களே, பொருளாதாரம் இந்த வாரம் சிறப்பாக இருக்குமா என்று பார்க்கும் பொழுது தனாதிபதி தனஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கின்றார், அது ஒரு யோகம். பாக்யாதிபதியாகிய புத பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டே இருக்கின்றார், அது மிகப்பெரிய லாபம். சப்தமாதின்னு சொல்லக்கூடிய சந்திரன் உச்சம் பெறும் பொழுது இன்னும் அதிகமான பலன்கள் கிடைக்கும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பொருளாதாரத்தில் திருப்திகரமான நிகழ் நிகழ்வுகள் நடக்கும். அதாவது கேட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு லாபமும் கிடையாது, அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு பிரச்சனையும் இல்லை. அப்போ வரவு செலவுங்கிறது ஒரு மத்தியமாக எப்பயும் போல் போயிட்டு இருக்கிற வாய்ப்பு உண்டு. முன்பு இருந்த நிலைகள் இந்த வாரமும் தொடர்ந்தால் அதுவே உங்களுக்கு நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் பெரிய அளவுக்கு லாபங்கள் இல்லாட்டினாலும் கிடைக்கிறத வச்சு இந்த வாரம் முழுவதும் சந்தோஷமாக திருப்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரியான நேரத்தில் வந்து கடன் கட்டுதல், இஎம்ஐ வட்டி கட்டுதல், தவணை கட்டுதல் இதெல்லாம் செஞ்சிட்டிங்கனாலே இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ஃபில்ஃபில் ஆயிரும். அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொருளாதாரத்தில் மத்தியமான பலன். அப்போ ஜீவன ரீதியாக தொழில் ஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அவர் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஆறில் சுக்கிரன் அமரும் பொழுது தொழில் ரீதியாக லாபத்தை கொடுப்பார், அதே நேரத்துக்கு கடின உழைப்பை கொடுப்பார். அப்போ கடின உழைப்புனா தொழிலாளர்களுக்கு ஒன்றுக்கு இரண்டாக வேலை நடக்கும். வேலை வந்து செஞ்ச வேலையை திரும்ப திரும்ப செய்கிற மாதிரியோ அல்லது செய்கிற வேலையில் திருப்தி இல்லாமல் மறுபடியும் வந்து அதை கவனமாக செய்ய வேண்டிய சூழ்நிலைகளையோ அந்த மாதிரி தொழிலாளர்களுக்கு கொடுக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வியாபாரம் நடத்துகிற மாதிரி வரும். வியாபாரம் நடக்கும், ஆனால் வந்து சில நேரங்களில் சுலபமாக நடக்க வேண்டிய வியாபாரங்கள் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு நடக்கிற மாதிரி வரும். அப்போ கஸ்டமரை கேன்வாஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் அதிகப்படியான ரிஸ்க் எடுக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். ஆனால் தொழில் வியாபாரமும் நல்லா நடக்கும், அது மட்டும் இல்லை. ஆனால் உழைப்பு சற்று அதிகமாக இருக்கும். சாதாரணமாக கிடைக்கிறதோட உழைப்பு சற்று அதிகமாக இருக்கும். அந்த உழைப்புக்கேற்ற உங்களுக்கு அந்த வருமானமும் உங்களுக்கு நல்லபடியாக வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுவும் நம்ம முதல் சொன்ன மாதிரி கொஞ்சம் மத்தியமாக தான் கிடைக்கும். கூடுமானவரை அது சரியான முறையில் பயன்படுத்த வேண்டியது நம்மளுடைய பொறுப்பாக அமைகிறது. அடுத்து உத்தியோகஸ்தலை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து ஒரு மத்தியமான வாரம் தான் சொல்ல முடியும். ஏன்னா பெரிய அளவுக்கு வந்து லாபங்கள் கிடைக்காது. அதாவது எட்டு ஆறு தொடர்பு ஏற்படுறது, ஆறு எட்டு தொடர்பு எப்பயுமே வந்து சிக்கல்களை சில நேரத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஒரு வேலை பார்ப்பீங்க, அவங்க சொன்னது வேறு வேலையாக இருக்கும், ரெண்டு இதுக்கும் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. மேலதிகாரிகளால் தொல்லை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. செய்த வேலையை திரும்ப திரும்ப செய்யறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அல்லது அன்சாட்டிஸ்ஃபை அப்படின்னு சொல்லணும்னா அந்த மாதிரி திருப்தியற்ற செயல்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதனால் வந்து உத்தியோகஸ்தலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்கன்னால் அது நல்ல பலனை சுபயோகமாக அள்ளித்தரதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு வந்து பெரும்பாலும் வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு நீங்களும் உங்களுடைய நிலைகளை கொஞ்சம் சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா பாதிப்புகள் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்று, சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைத்து மகராசி அன்பர்களுக்குமே சுப யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா கடந்த வாரங்களில் மரண யோகம் நிறைய இருந்தது. இந்த வாரத்தில் சித்த யோகம் இருக்கும், சுபமுகூர்த்த நாளும் இருக்கனால சுபங்கள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பார்த்த பல விஷயங்கள் சுமூகமாகவும் சுபமாகவும் லாபமாகவும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கிற வாய்ப்புகள் உண்டு. வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள், பொன்பொருள் சேர்க்கைகள், மங்களகரமான கல்யாண கல்யாணம் போன்ற விசேஷங்கள், கல்யாணம், காதுகுத்து, மங்கள திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் பேசுறதுக்கான வாய்ப்புகளும் முடிகிறதுக்கான வாய்ப்புகளும் நடக்கக்கூடிய யோகம் உண்டு. இந்த வாரத்தில் அந்த ஒரு பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் பொன்னான வாரம். ஏன்னா புதன் பகவானுடைய பார்வை வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால கல்வி ரீதியாக முன்பு இருந்த, அதாவது இப்போ இப்போ தான் வந்து இப்போ புதிய கல்வி ஆரம்பித்து போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த லீஃப் ஏறக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆசிரியர் மாணவர் புரிதல்கள் நன்றாக இருக்கும். புது முயற்சிகளை செய்வதற்கான வாய்ப்பு இருந்தால் அதை பயன்படுத்திக்கலாம். கூடுமான வரை அடிஷ்னல் லாங்குவேஜ் எதாவது இருந்துச்சுனால் அதையும் படிக்கிறதுக்கு கற்றுக்கிறதுக்கு ஆர்வமாக இருந்தால் அதையும் கற்றுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு பெரிய லெவலில் லாபங்களை கொடுக்கும். அடுத்து பெண்களுக்கு உண்மையிலே இந்த வாரம் முழுவதும் ஒரு ஆதாயம்னு சொன்னால் அது பெண்களுக்கு தான். கணவன் மனைவி உறவில் அந்யோன்யமும் பலமும் மிகப்பெரிய லாபமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. மனம் விரும்பிய பல செயல்கள் மங்களகரமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உதாரணமாக வந்து புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க அல்லது குழந்தைகளால் லாபம் அடையணும்னு நினைக்கிறாங்கன்னா அந்த செயல்கள் நிச்சயமாக கிடைக்கும். நிச்சயதாமலம் மூற செயல்கள் நடக்கும். மனம் விரும்பிய ம மணாளன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மங்களகரமாக நிகழ்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள், கூட்டாளிகள், உறவினர்கள் இவர்களால் லாபங்கள் கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சுபமான வாரமாகத்தான் பெண்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாவற்றையும் விட இந்த வாரத்தில் அமாவாசை திதி வருகிறது. இந்த அமாவாசை திதியில் அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களை நினச்சி வழிபாடு பண்ணிங்கன்னா அவங்களுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். திதி, தர்ப்பணம் அல்லது வழிபாடாவது செய்தீங்கன்னா சகல நன்மைகளையும் அடைவீர்கள். எல்லா உள்ள இறைவன் அனுச ஆசீர்வாதத்தினாலும் எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இனிய நல்வாழ்த்துக்கள்.